வணக்கம் நண்பர்களே. நாம சிற்றினம் சேராமை அப்படிங்கிறத நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்தை பார்க்க ஆரம்பிச்சோம். முதல் குறளும் பார்த்தோம். இந்த நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் சிற்றினம் சேராமையில இரண்டாவது குறள், நிலத்து இயல்பான் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பு அது ஆகும் அறிவு. அது சிற்றினம் சேராமைன்னு சொல்ற. இந்த சிற்றினம் சேராமைங்கிறதுலேயே இந்த பத்து குறளுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டடி. ஏன் நம்மளை பத்தி மனிதர்கள் அவங்க வந்து எப்படி வந்து அவங்களுடைய இயல்புகள் என்ன, அவங்க வந்து எப்படி உருவாகுறாங்க, ஒரு இனம் வந்து எப்படி உருவாகுது, அந்த இனத்துக்குன்னு சொல்லி ஒரு கேரக்டர், அதுக்குன்னு சொல்லி ஒரு குணம், அதுக்குன்னு சொல்லி ஒரு இயல்பு, இதுகளெல்லாம் வந்து எப்படி வந்து இந்த மாதிரிலாம் அப்படி உருவாகுது அப்படிங்கிறத இந்த பத்து குறளையும் ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டடி வந்து இதில் வந்து வள்ளுவர் சொல்ற. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இன்னைக்கு வந்து நாம வந்து சிக்மண்ட் ஃப்ரூடுக்கு அப்புறம் தான் வந்துக்கிட்டு இந்த சைக்கோ அனாலிசிஸ் இந்த மாதிரிலாம் வந்து நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்முடைய புலவர் பெருமக்கள் அவங்கெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய அறிஞர்களாக வந்து அவங்க இருந்திருக்காங்க. அவங்க எப்படி வாழ்க்கையை வந்து ஒவ்வொருவரையும் எப்படி வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள் இவங்க இந்த குணத்தோடு இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இது எப்படி பொதுவாகவே மக்களுடைய குண இயல்புகள் வந்து எப்படி அவங்களுக்கு அமையுது அப்படிங்கும்போது இதுகளை எல்லாம் சொ நாம வந்து எதுவுமே நாம வந்து தெரியாம நாம வந்து வளரணும். பிறகு ஒரு கட்டத்துல வந்து நாம அதுக்குரிய வந்து எம்ஏ சைக்காலஜி அந்த இதுகள்லாம் நம்ம எடுத்து படிக்கும் பொழுது அப்போ வந்து நமக்கு வந்து பல விஷயங்கள் வந்து நமக்கு அதில் தெரிய வருது. எப்படி எப்படி வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் என்னென்ன மாதிரி இயல்புகளோட வந்து அவங்க இருந்தாங்க, அது வந்து அவங்களுடைய சந்ததியினருக்கு வந்து அது எப்படி வந்து அந்த குணங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு அது வந்து சேருது, இது வந்து எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல விஷயங்கள் வந்து அந்த எம்ஏ சைக்காலஜியில் வந்து நாம் படிக்கணும். ஆனா இதுகள் எல்லாம் இந்த படிப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா திருவள்ளுவர் வந்து நம்முடைய இந்த இயல்புகள் வந்து எப்படி உருவாகுதுங்கிறத ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே அப்படியே அது அவர் சொல்லும் பொழுது இந்த இரண்டாவது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது ஒரு ஒரு நல்ல ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றாரு பாருங்க. நிலத்து இயல்பான் நீர் திரிந்து அற்றாகும். அதாவது ஒவ்வொரு நிலத்திலையும் ஒரு நிலத்துக்கு தக்காப்புல அந்த நிலத்துல போய் அந்த தேங்கக்கூடிய நீர் வந்து அது அந்த நிலத்தினுடைய தன்மையை வந்து அது வாங்கி கொள்கிறது. அது அதாவது நிலத்தின் நிலத்து இயல்பால் அந்த நிலத்தினுடைய இயல்புக்கு தக்காற்போல் நீர் திரிந்து அற்றாகும். அதே மாதிரி ஆயிரம். இதான் அவரு சொல்லக்கூடிய இந்த உதாரணம். அது எதுக்கு அந்த உதாரணம் சொல்றாருன்னா, மாந்தர்க்கு இனத்து இயல்பு அது ஆகும் அறிவு.
மா- மாந்தர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அறிவுடையவர்களாக அஹ், இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு இயல்புகள் இப்படி எல்லாமே இருக்குது. அதைத்தான் அவர் வந்து மாந்தர்க்குன்னு சொல்லி இனத்து இயல்பு, அந்த நாம நம்முடைய மக்கள் குழுமத்திற்கு மாந்தர்க்கு இந்த இனத்து இயல்பு, ஒவ்வொரு இனங்களும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் சேர்ந்த அவங்களுடைய சொந்த பந்தங்கள், தாயா பிள்ளைகள் இருக்கக்கூடிய அவர்கள் வந்து ஒரு சிறு இனமாக அவர்கள் காட்சி தருகிறார்கள். அதுக்கு மேலையும் கூட கொஞ்சம் இன்னும் கூட வந்து அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அதுவும் கூட வந்து அந்த ஒரு இனமாக பரிணமிக்கிறது. அப்படி பரிணமிக்கும் போது அதுதான் சொல்றாரு, மாந்தர்க்கு இப்படி வரும்போது இந்த மக்கள் எல்லாம் ஒரு ஒரு இயல்புகளை அவர்கள் பெற்றவர்களாகிறார். இதுதான் இன்னைக்கு வந்து உலகத்துல நாம எல்லாம் கண்கூட நாம எப்படி இருக்கோம், நாம ஏன் இந்த கேரக்டர்ல இருக்கோம், நாம இப்படி ஏன், அப்போ அந்த இதுகளை எல்லாம் அந்த இதை நம்ம ஒரு பகுத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாந்தர்க்கு இனத்து இயல்பு. அப்போ இந்த ஒவ்வொரு இனங்களும் வந்து ஒவ்வொரு இனங்களும் அவங்கவுங்க வந்து ஒரு சின்ன கேரக்டர்கள். அந்த கொ- இனம்ங்கிறது வந்து ஏதோ நாம நினைக்கிற மாதிரி வேற எதுவும் கிடையாது. மக்கள் வந்து வாழும் பொழுது அவங்களுடைய ஒரு கணவன் மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு பிறகு பிள்ளைகள் அப்படியே சேர்ந்து சேர்றாங்க. அது வந்து பிறகு கொஞ்சம் பெரியதாகிறது. அந்த பெரியதாகுது ஒரு கட்டத்துல அது லிமிட்டடா இருக்கலாம். ஆக இப்படி வரும் பொழுது மாந்தர்க்கு இனத்து இயல்பு அது ஆகும் அறிவு. இந்தந்த இனங்களை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட அறிவுடையவர்களாக அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது அந்த அந்த இனத்தினுடைய இயல்பு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அறிவாக. அப்போ அறிவு என்ன, அது இன்னும் வருது, இன்னும் நிறைய விஷயங்கள் அதை சொல்றாரு.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டடிய எங்கேயாவது வந்து திருக்குறளை தவிர எங்கேயாவது வந்து இப்படி ஒரு அத்தாரிட்டேட்டிவா ஒரு தெளிவாக சொல்றாங்களான்னா எங்கேயும் சொல்லப்பட்டிருக்கா? இல்லை. அத வந்து சொல்றாரு. இப்போ இந்த இதுல வந்து நீங்க வந்து ஒவ்வொரு குறளையும் நீங்க பார்க்கும் பொழுது அறிவு, அந்த உணர்ச்சி, இயல்பு இதுகளையெல்லாம் அப்போ நாம ஒரு இனத்தினுடைய இயல்பு வந்து அது ஆகும் இயல்பு அப்படிங்கிறது அந்த மாந்தருக்கு இனத்து இயல்பு அது ஆகும். அவங்களுடைய அந்த இனத்தினுடைய அந்த இயல்புகளே அந்த அவங்களுடைய இயல்பாக வந்து அவர்கள் அந்த இயல்பு உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்படிதான் வந்து ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விதமாக வாழ்ந்து ஒவ்வொரு குணங்களோட ஒவ்வொரு இடங்கள்ல இதை வந்து நாம வந்து ஒருத்தரோட ஒருத்தர் திருப்பி பழகும் பொழுது அது நமக்கு வித்தியாசமா தெரியும். அதுல வந்து நம்ம அதுலதான் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நாட்டினுடைய மக்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படுது. ஆனா இது இப்படித்தான் ஒவ்வொரு இனங்களாக வந்து இருந்து இந்த இயல்புகள் எல்லாம் அந்தந்த மக்களுடைய அறிவாக வந்து அது அமைந்து விடுகிறது. இதை வந்து நம்ம நல்லா ஆழமா வந்து படிக்கணும். இதை இப்ப இந்த ரெண்டாவது குறள்ல சொல்லியிருக்கார். சரி, அடுத்தால மூணாவது குறள்ல என்ன சொல்றார்? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.